Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பல அரிய தகவல்களை அதில் நீங்கள் பெறலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
அன்பர்களே, நண்பர்களே, நாம் எவ்வளவு பெரிய கொடுமையான காலத்தில் வாழ்ந்து வருகின்றோம் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக இந்த காணொளி தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. நகரங்களிலும் மாநகரங்களிலும் ஈவன் கிராமங்களிலும் எங்கெல்லாம் மக்கள் அறிபறியாக இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்து ஏமாற்று வேலை காலங்காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே எது எதிலேயோ கலப்படம் செய்து இப்பொழுது கீரையிலும் கலப்படம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கிராமங்களில் வேண்டுமானால் அதற்கு அது செய்யாமல் இருக்கலாம். ஆனால் கிராமங்களிலிருந்து நகர்ப்புறத்திற்கு செல்லும் கீரைகளில் வெகுவாக கலப்படங்கள் நடக்கின்றன என்பதை மக்கள் உணர்ந்து தாங்கள் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். இந்த காணொளியை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்ப அங்கத்தினர்களுக்கும் அவசியம் பகிருங்கள். நீங்கள் காணும் இந்த காணொளியில் ஒரு நீலக்கலர் பக்கெட்டு வைக்கப்பட்டு அந்த நீலக்கலர் பக்கெட்டில் கெமிக்கல் கலந்த நீர் வைக்கப்பட்டுள்ளது. மேலே சிகப்பு பெட்டியில் 3 கீரைக்கட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. அந்த கீரைக்கட்டுகளை ஒரு கீரைக்கட்டையும் சாதாரண தண்ணீரும், இந்த வெள்ளை பக்கெட்டில் சாதாரண தண்ணீர் இருக்கின்றது. அந்த சாதாரண தண்ணீரில் இந்த ஒரு கட்டு கீரையை நனைத்து இதில் வைக்கப்படுகின்றன. இன்னும் 2 கட்டு கீரையை எடுத்து கெமிக்கல் கலந்த நீரில் அமுக்கி கழுவி வைக்கப்படுகின்றன. இப்பொழுது இந்த 2 கட்டு கீரையில் என்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். எப்படி வாடி வதங்கி போய் இருந்தனவோ அந்த கீரைகள் இப்பொழுது நம் வீட்டு தோட்டத்திலோ அல்லது அருகாமையில் இருக்கும் தோட்டத்திலோ பறித்து வந்து பக்கத்திலே விற்பது போன்று ஒரு ஃப்ரெஷ்ஷாக காட்சியளிப்பதற்கு அந்த கீரைகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. மெது மெதுவாக அந்த வதங்கிய கீரைகள் எப்படி தன்னை உடலை சிலிர்த்தி எழும்புகின்றன என்பதை நீங்கள் இப்போது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இந்த கீரைகளில் இந்த கெமிக்கல் கலந்திருப்பது மனித உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் கெமிக்கலாகும். இது போன்று பல பொருட்களில் கலப்படங்கள் செய்யப்படுகின்றன. ஈவன் காய்கறிகள் கூட இது போன்ற கலப்படங்கள் செய்யப்படுகின்றன. இப்பொழுது நீங்கள் இந்த பார்த்த இரண்டு கட்டுகளும் மிக ஃப்ரெஷ்ஷாக காட்சியளிக்கின்றன. இதெல்லாம் ஒரு வியாபார யுக்தி. மனிதன் உயிரை கூட துச்சமாக மதித்து கெமிக்கலில் கலந்து செய்யும் இந்த கீரை இப்பொழுது பாருங்கள், அந்த வெறும் தண்ணீரில் அமுக்கி எடுக்கப்பட்ட அந்த கீரை தற்பொழுது கெமிக்கல் கலந்து நீரில் அமுக்கி எடுக்கப்பட்டுள்ளது. இதுவும் எப்படி தன்னை சிலிர்த்து கொண்டு நிமிர்கின்றன என்பதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இந்த கீரையை கவனித்து பாருங்கள். தரையிலிருந்து பூப்பது போன்று முளைப்பது போன்று தன்னை சிலிர்த்து கொண்டு எழும்பும் இந்த காட்சி எப்படி இருக்கின்றன, இந்த கெமிக்கல் எப்படிப்பட்ட வேலையை செய்கின்றன என்பது நம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது என்ன கெமிக்கல் என்பது நமக்கு தெரியவில்லை. இருந்தபொழுதும் நாம் கீரைகளை வாங்கும்போது மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். இதெல்லாம் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய கெமிக்கலாகத்தான் இருக்கும். சமீப காலங்களில் அரபு நாடுகளில் கிடைக்கக்கூடிய மீன்களில் மட்டும் அந்த மனிதனுடைய உடலை பதப்படுத்தி வைக்கக்கூடிய கெமிக்கல்கள் தடவப்பட்டு அந்த மீன்கள் விற்பனைக்கு வருகின்றன. அந்த மீன்கள் எத்தனை நாட்கள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக தற்பொழுது கடலில் பிடித்து வந்த மாதிரியே இருக்கும். செதிலை எடுத்து பார்த்தாலும் சிவப்பு கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். அந்த மீனை வாங்கி கொண்டு வந்து நாம் சாப்பிடும்போது அதோடைய கெமிக்கல்கள் எத்தனை ரியாக்ஷன் பண்ணும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.